சார், இந்த தமிழ்நாடு இந்த காலைல அறிவிச்சிருக்க பட்ஜெட் வந்து காணல் நீர் போல இருக்குன்னு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் பட்ஜெட்டு பார்க்கல, இல்லைன்னா பட்ஜெட்டு படிக்கும்போது கவனிக்கலைன்னு அர்த்தம். என்னென்னா, இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரை பாராட்டாதவர்கள் யாருமே இல்லை என்கின்ற அளவில் அனைத்து தரப்பினரும் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இந்த பட்ஜெட்டின் சிறப்பம்சங்கள் என்று எடுத்துக்கொண்டால் 8 லட்சம் வீடுகளற்ற குடிசை வீடுகளுக்கு மாற்றாக வீடுகள் கட்டித்தரப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அரசாங்க நிர்வாகம்தான் வீடை கட்டித்தரும். ஆனால் இந்த முறை 3.5 லட்சம் ரூபாய் பயனாளியின் வங்கி கணக்கே தந்துவிட்டு பயனாளியே தாங்கள் விரும்புகிற வகையில் அந்த வீடை கட்டிக்கொள்ளலாம் என்பது ஒரு ரூபாய் கூட சேதாரம் இல்லாமல் அந்த 3.5 லட்சம் அரசாங்கம் தந்த தொகையை முழுமையாக வீடு கட்டிக்கொள்வதற்கு மிக சிறந்த திட்டம். மக்களிடையே பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கிறது. அதேபோல் காலை உணவு திட்டம் இதுவரை அரசு பள்ளிகளில் சற்றேறக்குறைய 31,000 பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு அந்த காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வந்தது. இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிற இந்த நிதிநிலை அறிக்கையில் அரசின் நிதி உதவி பெறுகிற பள்ளிகளில் பயில்கிற குழந்தைகளுக்கும் காலை உணவு என்பது மகத்தான திட்டம். அதேபோல் இளம் பெண்களுக்கான உயர்கல்விக்கான அந்த உதவித்தொகை புதுமை பெண் என்கின்ற அந்த திட்டத்தின் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகள் 6 முதல் 12 வரை அரசு பள்ளிகளில் படித்தவர்கள் உயர்கல்விக்கு செல்லும் போது மாதந்தோறும் 1000 ரூபாய் என்கின்ற திட்டம் இந்த அரசின் நிதி உதவி பெறுகிற மாணவிகளுக்கும் தர வேண்டும் என்கின்ற வகையிலான கோரிக்கை எழுப்பப்பட்டது. அதுவும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்குமே மாதந்தோறுமான அந்த 1000 ரூபாய் திட்டம் மாணவர்களுக்கும் என்று இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையில் சொல்லப்பட்ட அந்த செய்தி, இந்த மாணவிகள் உயர்கல்விக்காக இந்த மாதந்தோறும் 1000 ரூபாய் பெற்றதற்கு பிறகு கடந்த ஆண்டு மட்டும் உயர்கல்வியில் கூடுதலாக சேர்ந்த மாணவிகளின் எண்ணிக்கை 34,000 கடந்திருக்கிறது. ஒரு 34,000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் புதிதாக உயர்கல்விக்கு சேர்ந்திருக்கிறார்கள். 34 இளம் பெண்கள் உயர்கல்விக்கு 34,000 இளம் பெண்கள் உயர்கல்வியில் புதிதாக சேர்ந்திருக்கிறார்கள் என்றால் அந்த 34,000 குடும்பங்கள் இன்றைக்கு எதிர்காலத்தில் ஒரு பெரிய அளவிலான சமூக மாற்றத்திற்கு வழிவகுக்கிற செயல். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற மகத்தான திட்டத்தின் கீழ் முதல் விபத்து நேர்ந்த முதல் 48 மணி நேரத்திற்கு 1 லட்சம் ரூபாய் உதவி வழங்குகிற திட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 2021 டிசம்பர் திங்கள் 18ஆம் தேதி மேல்மருவத்தூரில் தொடங்கி வைத்தார். தொடங்கிய நாள் முதல் இதுவரை 2,20,000 உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த திட்டத்திற்கும் கூட அந்த 1 லட்சம் ரூபாய் உதவி என்பது 2 லட்சம் ரூபாயாக இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவருடைய எண்ணிக்கை 2.2% என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஒரு 5 லட்சம் குடும்பங்களுக்கு இன்றைக்கு அந்த குடும்பங்களின் வறுமை நிலையை போக்கி அந்த அவர்களுக்கான ஒரு திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி நிதிநிலை அறிக்கையில் சொல்லியிருக்கிற திட்டங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே போனால் நேரம் போதாது. ஏனோ தெரியவில்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு அதை கவனிக்கவில்லை என்று நான் கருதுகிறேன். நிதிநிலை அறிக்கையை நன்றாக படித்து பார்த்துவிட்டு சொன்னால் இது காணல் நீரா மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கிற ஒரு அற்புதமான திட்டமா என்பது தெரிய வரும்.